ஐயோ! நாங்க கோச்சுக்கிட்டேன்னு சொல்லல.
சுஜு என்னென்ன பண்ணுறாருன்னு பாருங்கள்.
உண்மையா வந்து கேளு.
நான் அப்படியே உங்களுக்கு ரெக்கார்டு வச்சுருக்கேன்.
என்னக்கா சாருக்கு வந்து ஏன்க்கா ரிப்ளை பண்ணல? அப்படின்னு கேட்டு போனவன் அதுக்கு ஏன்க்கா ரிப்ளை பண்ணல?
அந்த பாட்டில் என்னென்ன பண்ணு பாடுவான் பாருங்க.
அதுக்கான ஸ்பேஸே குடுக்காம நீ பாட்டுக்கு பேசுனீங்கன்னா எங்களுக்கு எப்படி இருக்கும்?
எடுத்து வாய்க்குள்ளே வைப்பான், அப்புறம் கீழே போடுவான், அவன் பாட்டுக்கு பண்ணிகிட்ருப்பான்.
நான் என்ன அ அததான் நாங்களும் நான் சொல்றேன்.
சுஜு இப்போ ரெக்கார்ட் ஆகுதுங்கிறது எங்களுக்கு அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால் ஃபோன் பார்த்துட்டு இருக்காரு.
அவங்களுக்கும் நான் சொன்னேன். அவங்க தான் என்ன வந்து எங்க அம்மாவ சமைச்சு தான்னு சொல்லுவாங்க, இது பண்ணுவாங்க. அவங்களுக்கும் தான் நான் சொன்னேன்.
Zujiu ma, Suju குட்டி இந்தாங்கடி சுஜு, தண்ணி குடிக்கிறீங்களாட்டி?
இந்தா அ அ அவங்க பிரச்சனை இல்ல.
குடிங்க.
இந்த அவங்க அம்மா எதுனா ஆப்ரேஷன் பண்ணிட்டு போவாங்க.
ம், தண்ணி குடிக்கிறாரு.
அப்ப யாரு அக்கம் பக்கத்துல வருவாங்க?
ஆ போதும்.
நம்ம தானே இருக்கணும்.
இது ஃபுல்லாக கொடுத்தா கூட காலி பண்ணிடுவான்.
அதுக்கும் நாங்க ஒண்ணும் நெனைக்கல. எங்க அம்மா வெளிய வரது லூசு.
தண்ணின்னா நிறைய குடிச்சிட்டே இருப்பான்.
நான் தான் நாங்க நாங்க எதுவுமே எங்க மனசுல எங்க மனசுல எந்த குற்றமும் கிடையாது.
அங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், அந்த பாட்டில் அவன் எடுத்து என்னென்ன பண்ணுறான்னு. இன்னும் சார் தூங்கலை, ஏன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே டூ ஹவர்ஸ்க்கு மேலே நல்லா தூங்கிட்டார்.
புரியுதா?
இனிமேல் நைட்டு ஒரு மணி ஆகும். அதுவும் பெட்டில் படுக்க மாட்டோம், கீழே என் பிளேஸில் தான், கீழே தான் நாங்கள் படுக்கிறோம்.
என்னது?
அதனால் கீழே போட்டு தலைவாணில் போட்டு நல்லா தூங்க வச்சுட்டு இருப்போம்.
ஆஹ நாங்க அவங்க மனசுல குற்ற உணர்வு இருக்கிறனால தான் வெளிய, ஏன்னா வெளிய வந்தா நம்ம பேசுவோம்ல. அதனால நாங்க வெளிய வர்றது கிடையாதுன்னு சொல்ல வரேன் நாங்க.
ஃபோனை எப்படி பார்க்குறான் பாருங்க.
ஏன் அதனால தான் ஐயோ! அவங்க வராங்க அப்படின்னு நான் இவ்ளோ நான் இந்த இவ்ளோ நேரம் வெளிய தான் விளையாண்டுட்டு இருந்தோம். நான் வாக்கிங் போனோம், பேசிக்கிட்டு இருந்தோம். ம்.
Zujiu ma,
நாங்க பாட்டுக்கு போவோம், வருவோம், அவ்வளோதான்.
சுஜு குட்டி, என்னம்மா அது ரெக்கார்ட் ஆகுதாடி சுஜுக்கு?
ஏன்னா எங்க நாங்க மனசறிஞ்சு கடவுளுக்கு நாங்க எதுவுமே பண்ண கிடையாது. மூஞ்சில அடிச்ச மாரியோ.